கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு போட்டோஸ், அதெல்லாம் suchi leaks கிடையாது. கொயால இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிறதாண்டா உண்மையான சுச்சி லீக்ஸ்ன்ற மாதிரி நிறைய இன்டர்வியூஸ்ல சுசித்ரா பல ஷாக்கிங் நியூஸ கொடுத்துட்டு இருக்காங்க. தன்னோட எக்ஸ் ஹஸ்பண்டான கார்த்திக் குமாரோட அம்மா குழந்தைங்களை வச்சு ஸ்கேம் பண்ற ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு ட்ரஸ்டியா இருக்காங்கன்னு, அமலா பாலுக்கு டிவோர்ஸ் ஆனதுக்கு காரணம் dhanush, கார்த்திக் குமார் இந்த கேங் எல்லாம் சேர்ந்து எனக்கு பண்ண மாதிரியே பண்ண ஒரு கேவலமான பிராங்க் தானும், நடிகர்கள்லாம் சேர்ந்து பண்ற பார்ட்டில போதை பொருட்கள் அதிகமா யூஸ் பண்றாங்கன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிட்டு இருக்காங்க. இத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். டூ தௌசண்ட் செவன்டீன்ல சுசித்ராவோட ட்விட்டர் பேஜ்ல இருந்து நிறைய eighteen plus photos and videos வெளியாச்சு. அதுல simbu, dhanush, amalapal, Trisha, dd, andriya இவங்க சேர்ந்து இருக்க மாதிரியான நிறைய தப்பான போட்டோஸ் வெளியாச்சு. இது கோலிவுட் இண்டஸ்ட்ரிக்கே நிறைய ஷாக்கிங் நியூஸ கிரியேட் ஆச்சு. நிறைய பேர் இது மார்பிங் பண்ணப்பட்டதுன்னு கப்ப கட்டலா கட்டினாலும் நிறைய பேர் இந்த விஷயத்த நம்பவே இல்லைன்னு தான் சொல்லலாம். சுசித்ரா மனநிலை சரியாம இந்த விஷயத்த பண்ணிட்டாங்கன்னு கார்த்திக் குமார் தரப்புல இருந்து ஒரு நியூஸ் வெளியாச்சு. கார்த்திக் குமாருக்கும் சுசித்ராவுக்கும் அதுக்கப்புறம் டிவோர்ஸும் ஆயிடுச்சு. அந்த விஷயத்த அதுக்கப்புறம் எல்லாரும் மறந்துட்டாங்க. ஆனா இப்போ திரும்பவும் சுசித்ரா இந்த விஷயத்த கையில எடுத்திருக்காங்க.
I believe good publicity is good, bad publicity is bad.
Dhanush, Karthik Kumar, amalapal, andriya இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்ட்டி பண்ணுவாங்க. அடிக்கடி அந்த பார்ட்டில போதை பொருட்கள் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அடிக்கடி டேர் கேம் விளையாடுவாங்க. அப்படி ஒரு டேர் dhanushக்கு கொடுக்கப்பட்டதுதான் இந்த போட்டோ லீக். இதுக்கு பலிகாடா என்னோட ட்விட்டர் பேஜை கார்த்திக் குமார் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
என்னோட Twitter page has been compromised by my own, uh, the person I was married to.
அந்த போட்டோ ரிலீஸ் ஆனதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட எனக்கு கால் பண்ணி பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு dhanushோட செக்ரட்டரி எனக்கு கால் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இந்த போட்டோஸ் எல்லாம் மார்க்டு பண்ணப்பட்டதுன்னு போடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு என்ன நடக்குதுன்னு புரியாததுனால நான் அந்த விஷயத்த பண்ணல. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போலீஸ் என்னோட வீட்டுக்கு வந்து என்கிட்ட இருக்க எல்லா டிவைஸையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. மூணு நாலு நாளைக்கு அப்புறம் தான் என்கிட்ட திருப்பி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் அதித்தி ரவீந்திரநாத் சிரிச்சுட்டு சொல்றாங்க, Suchi, can you just quickly go to Twitter and say all the photos are morphed.
அது மட்டும் இல்லாம தன்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் கார்த்திக் குமார் ஒரு கேனும் கார்த்திக்கும் dhanushக்கும் ஒரு டார்க் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அமலா பாலுக்கும் ஏ எல் விஜய்க்கும் டிவோர்ஸ் ஆனதுக்கு காரணம் எனக்கு நடந்த மாதிரியே அவங்களுக்கு நடந்த ஒரு கேவலமான பிராங்க்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த dhanush, கார்த்திக் குமார், amalapal, Trisha இவங்க எல்லாரும் குடிச்சிட்டு போதையில அமலா பாலுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு டேர் கொடுத்திருக்காங்க. அதை அப்படியே வீடியோ எடுத்து விஜய்க்கு அனுப்பியிருக்காங்க. அதனாலதான் அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிருக்கு. இது அமலா பாலே தான் சொல்லணும், ஆனா அவங்க பர்சனல்ல நான் தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம விஜயும் சங்கீதாவும் கூட நிறைய பார்ட்டிஸ் எல்லாம் நடத்துவாங்க. நடிகர்கள் நடத்துற பார்ட்டிஸ்ல தாம்பளத்துல, வெள்ளி தாம்பளத்துல போதை பொருட்கள்லாம் எல்லாருக்கும் கொடுக்கறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
வெள்ளித்தாம்பாளத்துல ஒயிட் லைன்ஸ் வரும்னு சொல்றது மிகையாகாது. ஏன்னா அதான் நடக்குது அவங்க வீட்டு பார்ட்டிஸ்ல எல்லாமே.
இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய குற்றச்சாட்டு, துளிர்னு ஒரு ஆசிரமம் இருக்கு, அதுல வறுமையில வாடுற குழந்தைங்களை எல்லாம் கூட்டு வந்து அனாதைன்னு பொய் சொல்லி தத்தெடுக்க வைக்கிறாங்க. இதுக்கு கார்த்திக் குமாரோட அம்மாவும் உடந்த, சொல்லப்போனா அந்த ஆசிரமத்துக்கு அவங்கதான் ட்ரஸ்டின்னு சொல்றாங்க.
குப்பத்துலேருந்து ஃப்ரெஷ்ன் அப் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கிற பசங்க எதுவுமே அங்கே ஜெனுவனா அங்கே அடாப்ஷனுக்காக நிற்கிற பசங்க மாதிரி எனக்கு தோணவே இல்லை.
இது எல்லாத்துக்கும் கார்த்திக் குமார் எதுவும் பேசலைனாலும் தன்னை தப்பா பேசினதுக்காகவும் தன்னை கேன்னு சொன்னதுக்காகவும் போலீஸ் ஸ்டேஷன்ல டெஃபமேஷன் கேஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் இந்த விஷயத்த விசாரணையா எடுத்துட்டு போகுமா, இல்ல suchi leaks மாதிரியே இதை அப்படியே பரபரப்பா கிளப்பிட்டு கொஞ்ச நாள்லயே ஆஃப் ஆயிருமான்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி இன்னும் நிறைய சினி அப்டேட்ஸ் அண்ட் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.